வணக்கம். ஒரு சூப்பர் ஸ்டார் தனக்காக எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் எல்லாம் ஓரமா வச்சுட்டு நிஜமான அரசியல் களத்துல இறங்கினா என்ன ஆகும்? அந்த அதிர்வலைகளை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஆமாங்க, நடிகர் விஜயோட அரசியல் என்ட்ரி தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்லயும் சரி, சினிமா உலகத்திலயும் சரி என்ன மாதிரி புயல கிளப்பி இருக்கு. பரவிக்கிட்டு இருக்கிற தகவல்களை வச்சு வாங்க இதை இன்னும் ஆழமா அலசி பார்க்கலாம். சரி வாங்க, இந்த சுவாரஸ்யமான விஷயத்துக்குள்ள போகலாம். முதல்ல விஜயோட அரசியல் என்ட்ரி எப்படி ஒரு பூகம்பம் மாதிரி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதனால அரசியல்வாதிகள்ல இருந்து கூட நடிச்ச நடிகர்கள் வரைக்கும் என்னென்ன தாக்கங்கள் வந்துச்சுன்னு, கடைசியா விஜயோட மிகப்பெரிய பலம்னு சொல்லப்படுற மக்கள் ஆதரவை பத்தியும் ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த கதையோட ஆரம்ப புள்ளி எது? அதாவது இந்த மொத்த அதிர்வலைக்கும் மையமா இருந்த அந்த ஒரு சம்பவம் என்ன? வாங்க அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். பல வருஷமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு அறிவிப்பு தான் இது. இந்த ஒரு Announcement தான் நாம அடுத்து பார்க்க போற அத்தனை திருப்பங்களுக்கும் விவாதங்களுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்டா அமைஞ்சிருக்கு. சரி, இந்த அறிவிப்பு வெளியானதுமே அதோட முதல் அதிர்வலை எங்க உணரப்பட்டுச்சு தெரியுமா? பவர்ல இருக்கிறவங்க மத்தியில தான். சொல்றாங்க, விஜயோட வருகை பல பெரிய அரசியல்வாதிகளோட தூக்கத்தையே கெடுத்துருச்சான். இத்தனை நாளா அவங்க செஞ்சதா சொல்லப்படுற ஊழல் முறைகேடுகள் எல்லாம் மக்கள் முன்னாடி அம்பலமாயிடுமோங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்திருக்குன்னு பரவலா பேசிக்கிறாங்க. பாலிடிக்ஸ்ல தான் இப்படி ஒரு பரபரப்புனா, அவர் இத்தனை நாளா ராஜாவா இருந்த சினிமா உலகத்துல நிலைமை என்ன? அங்கதான் அடுத்த கட்ட ட்விஸ்டே இருக்கு. ஒரு காலத்துல விஜய பாராட்டி தள்ளியவங்களே இப்போ பொறாமையால விலகி நிக்கிறதா சொல்றாங்க. விஜய்க்கு இருக்கிற இந்த மக்கள் செல்வாக்கு நேத்து வரைக்கும் நண்பர்களா இருந்தவங்களே இன்னைக்கு போட்டியாளரா மாத்திடுச்சுன்னு ஒரு பேச்சு அடிபடுது. இந்த நட்பு போட்டிங்கிற விஷயத்துல குறிப்பா ஒரு நடிகரோட பேரு ரொம்பவே வெளிப்படையா அடிபடுது. அவர் வேற யாரும் இல்ல, நடிகர் Sivakarthikryan. அங்க என்னதான் நடக்குது? இந்த மோதலுக்கு மையமா ஒரு சினிமா போட்டி தான் பார்க்கப்படுது. ஒரு பக்கம் விஜயோட ஜனநாயகன் படம், அதுக்கு நேரெதிரா சிவகார்த்திகேயனோட பராசக்தி படம் வேண்டுமென்றே களமிறக்கப்படுதான்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த மோதல் ஏன் ஃபேன்ஸ்க்கு இவ்ளோ ஆச்சரியமா இருக்கு? காரணம் விஜயோட கடந்த கால செயல்கள் தான். Vijay டிவி அவார்ட்ஸ்ல சிவகார்த்திகேயனை தூக்கி வச்சு கொண்டாடினதுல இருந்து கோட் படத்துல அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டைலாக் கொடுத்தது வரைக்கும் Vijay பல இடங்கள்ல எஸ்கேவோட வளர்ச்சியை பாராட்டியிருக்காரு. Vijay இவ்ளோ சப்போர்ட் பண்ணியும் இப்போ அவருக்கு எதிரா ஒரு போட்டி உருவாகிற மாதிரி தெரியறதால Vijay ரசிகர்கள் சிவகார்த்திகேயனை நன்றி மறந்துட்டார்னு சோசியல் மீடியால ரொம்பவே கடுமையா விமர்சிக்கிறதா சொல்லப்படுது. கதை இதோட முடியலங்க. இப்போ இந்த ஆட்டத்துல தமிழ் சினிமாவோட ரெண்டு பெரிய ஜாம்பவான்களே நேரடியா களமிறங்க போறதா ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனோட படவிழாக்கு வரப்போறது சாதாரண கெஸ்ட்ஸ் இல்ல, தமிழ் சினிமாவின் இரு பெரும் தூண்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலக நாயகன் கமல் ஹாசன். சரி, அவங்க ஏன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க? இதுக்கு பின்னால சில காரணங்கள் இருக்கலாம்னு பேசிக்கிறாங்க. கமலஹாசனுக்கு அவரோட அரசியல் நிலைப்பாடு ஒரு காரணமாவும், ரஜினிகாந்துக்கு விஜயோட பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி ஒரு தொழில்முறை போட்டியாவும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் பாலிடிக்ஸ், இன்னொரு பக்கம் சினிமான்னு ரெண்டு பக்கமும் எதிர்ப்புகள் கிளம்புனாலும் Vijay கிட்ட இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் அவரோட உண்மையான அஸ்திவாரம்.
விஜயோட உண்மையான பலம் அவரோட புகழோ பணமோ கிடையாது. அது கோடிக்கணக்கான மக்களோட அசைக்க முடியாத ஆதரவு தான். இந்த மக்கள் சக்திக்கு முன்னாடி மத்த எதிர்ப்புகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அவரோட ரசிகர்கள் உறுதியா நம்புறாங்க. பாருங்க, தமிழ் சினிமாவே ஒன்னா சேர்ந்து வந்தாலும் தளபதியா அசைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த ஒரு வரியே அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெளிவா காட்டுது. மக்கள் அவர் பக்கம் இருக்கிற வரைக்கும் அவரை யாராலும் வீழ்த்த முடியாதுன்னு நம்புறாங்க. ஆக இந்த அரசியல் ஆட்டம் இப்போதைக்கு முடியற மாதிரி தெரியல. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த மாதிரி திட்டமிட்ட தாக்குதல்களும் சவால்களும் இன்னும் அதிகமாகும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. ஒரு பக்கம் அதிகாரமும் புகழும் போட்டியாளர்களும் அணிவகுத்து நிக்கும்போது, இன்னொரு பக்கம் மக்கள் ஆதரவுங்கிற ஒற்றை படை இறுதி வெற்றியை தீர்மானிக்க போதுமானதா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?